அவன் கட்சியில எல்லாருமே யோகியமா தான் இருக்கிறான். அப்படியே தவறு செய்தாலும் அவங்க கட்சிக்கு களங்கம் உண்டாக்காம, குடும்பத்துக்கு களங்கம் உண்டாக்காம, பெத்த பசங்களுக்கு களங்கம் உண்டாக்காம அவங்கவுங்க போக்குல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. யாரும் இந்த மாதிரி வந்து அசிங்கப்பட்டு சீரு கெட்டு போகல. ஏன்னா நீங்க உங்களை அந்த தகுதியிலே சேர்த்துக்காதீங்க. மற்ற கட்சியில உங்க கட்சியை சேர்த்து பேசாதீங்க. ஏன்னா ஒரு காலத்துல நாம் தமிழர் கட்சி வந்து கொடிக்கட்டி வாழ்ந்தது. அப்ப இருந்த மணிவண்ணன் சார் ஆகட்டும், அப்ப இருக்கக்கூடிய தமிழ் போராளிகள் ஆகட்டும், அந்த அளவுக்கு கட்சியை நல்லா காப்பாத்திட்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு அவப்பேர் உண்டாக்குற வகையில தமிழ்நாட்டுல நீங்க உங்க கட்சியை நடத்திட்டு இருக்கிறீங்க. உங்களை பத்தி கழுவி கழுவி ஊத்துறாங்க இலங்கையில. ஏன்னா இன்னைக்கு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையாகட்டும், சாப்பிடுற சாப்பாடாகட்டும், போகக்கூடிய கார் ஆகட்டும், நீங்க இருக்கக்கூடிய வசதி ஆகட்டும், இது எல்லாமே இலங்கை தமிழர்கள் கொடுத்த பிச்சையில தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. எவ்வளவு பணத்தை வாரி வாரி